Hello viewers, Pandian store சீரியலோட next ப்ரமோவில் என்ன மாதிரியான சூப்பரான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். தங்கமயில் இருந்துட்டு அவங்க சரவணோட அப்பா ஆசாசையாக வாங்கி கொடுத்த சட்டையை இருந்துட்டு புலம்பிக்கிட்டே வந்து துவைச்சி அழைச்சி போட்டுறாங்க. அந்த கரையெல்லாம் வந்து போயிடுது, சட்னி ஊற்றின கரையெல்லாமே. சரவணன் வந்துட்டு தங்கமயிலை பற்றி சொல்கிறாங்க. அவங்க அப்பாவும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தங்கமயில் வந்துட்டு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, உனக்கு வந்து கிடச்சிருக்கிறது, புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் தங்கமயில் வந்துட்டு, மாமா நான் வந்து உங்கள் சட்டையை துவைச்சி போட்டேன், இப்போ அந்த கரையெல்லாம் போயிடுச்சு அப்படின்றாங்க. சரிப்பா நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தங்கமயில் வந்துட்டு திடீர்னு பேசிகிட்டே இருக்கும்போது மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ தங்கமயில் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு சரணு ஒரு பக்கம் கூப்பிடுறாங்க. தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னாச்சு தங்கமயில், எதுக்கு மயங்கி விழுந்த அப்படின்றாங்க. தெரில மாமா என்னாச்சுன்னு, எனக்கே ஒரு மாதிரி மயக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சரிவா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு தங்கமயிலும் சரண் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு டாக்டர் செக் பண்ணிவிட்டு இவங்க கன்சீவாக இருக்காங்க அப்படின்றாங்க. அதை கேட்டதும் தங்கமயிலும் சரண் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. வீட்டில் இந்த விஷயத்த நம்ம கண்டிப்பாக சொல்லியாகணும் மாமா, நீங்கள் அப்பாவை போகிறீங்க நான் அம்மா ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் வந்துட்டு வீட்டுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு மொதல் வாரிசு பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அதுக்கு மேலே சந்தோஷத்தில் இருக்காங்க. வீட்டில் எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you viewers.